ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனாவுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மீனா எந்தவித தவறுமே பண்ணலை. அவங்க வந்து மாறா ரொம்பவே உழைச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க ராத்திரி பகலாக உழைச்சி இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கிடைச்ச வெற்றியை இந்த சிந்தாமணி பறிக்கணும் அப்படின்றதுக்காக பணத்தை திருடுனது அப்படின்றது ரொம்பவே கேவலமான விஷயம். அப்படி ஒரு விஷயத்தை தான் சிந்தாமணி பண்ணியிருக்காங்க. அதுவும் அது சீதா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம் அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த பணம் அவங்களுக்கு திரும்ப கிடைச்சே ஆகணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் யாரை காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்வதி அண்ட் விஜயா அவங்க ரெண்டு பேரையும் காமிக்கிறாங்க. ஸோ பார்வதி வந்துட்டு என்னாச்சு மீனாவுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா கிட்ட கேட்குறாங்க. அவள் வந்து பேராசை பிடிச்சி பணம் சம்பாதிக்கணும்னு போனான்னா நம்ம என்ன பண்ண முடியும், கையில் அடிபட்டு வந்து கிடக்கா அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா வந்து ரொம்பவே கேஷுவலாக சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இவரே கொஞ்சம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இரு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் மீனாவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி அங்கே கிளம்பி போகிறாங்க. அதற்கு விஜயா வந்துட்டு, நீ என்னுடைய ஃப்ரெண்டா, நீ என்ன பார்க்க வந்தியா இல்லை அவளை பார்க்க வந்தியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை விஜயா, அந்த பொண்ணுக்கு அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் போய் பார்க்கல அப்படின்னா ரொம்பவே தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மனிதாபிமானத்தோட போய் பார்க்கறதுக்கு போகிறாங்க. மீனா ரூமில் படுத்திருக்காங்க. பார்வதியை பார்த்தோன்னே எந்திரிச்சு உட்காராங்க. ஐயோ இல்லை இருக்கட்டுமா படுத்துக்கோ, என்னாச்சுமா மீனா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை ஆண்டி எனக்கு இந்த மாதிரி அடிபட்டுருச்சு, எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிறாங்க. பேசிட்டு சரிம்மா நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு விஜயா, அந்த சிந்தாமணி ரொம்ப மோசமான பொம்பளை, கண்டிப்பாக அந்த சிந்தாமணி தான் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இங்கே பாரு நீ வந்து பார்த்து பேசு, இது அவள் காதில் விழுந்துற போகுது, அந்த பூ கட்டுறவ காதில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, மீனாவை எப்போவுமே பூ கட்டுறவ பூ கட்டுறவன்னு சொல்லாத, அவள் தான் உன்னுடைய உண்மையான மருமக, அவள் உனக்கு எப்பவுமே உறுதுணையாக தான் இருப்பாள், உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கவும் செய்கிறா. பட் நீ அவளை வந்துட்டு ரொம்பவே என்ன பண்ணுற, கஷ்டப்படுத்துகிற, இப்படியெல்லாம் பண்ணாத விஜயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே அட்வைஸாக சொல்கிறாங்க. பட் இவங்க நம்ம விஜயா வந்து காதிலே வாங்க மாட்டாங்க இல்லையா, அவங்க வந்து எதையுமே காதில் வாங்கலை. அப்போ பார்வதி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இங்கே பாரு கண்டிப்பாக அந்த சிந்தாமணி தான் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருந்துருக்கணும், மீனா ரொம்ப ரொம்ப பாவம் பாவம் கஷ்டப்பட்டு உழைக்கிற பிள்ளை, அந்த பிள்ளைக்கு போய் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம விஜயாவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, மீனாவுடைய கண்ணீரை வாங்கினா அந்த பொண்ணு அவள் மட்டும் இல்லை, உன்னையும் அந்த பாவம் சும்மாவே விடாது. அவள் வந்துட்டு பணத்தை பறிக்கிறதுக்காக மீனாவோட உயிரோட விளையாடியிருக்கா, லேசாக அடிபட்டதோட போச்சு. அப்படியே அவள் உயிருக்கு ஏதாவது ஆபத்தாகியிருந்தா என்ன பண்ணுறது? அந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு ஒன்னையும் தான் பிடிச்சி ஆட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே விஜயாவுக்கு பயம் வந்துடுது. ஏய் பார்வதி என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் விஜயா, ஒரு பொண்ணோடைய உயிரோட விளையாடும் போது அதோட பாவம் உன்னையும் பிடிக்க தானே செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்காட்டி விட்டுறாங்க. ஸோ விஜயா வந்து இப்போ கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்காங்க. ஐயோ நம்ம கொஞ்சம் ரொம்ப ஓவராகவே போயிட்டோமோ, இது நமக்கு தேவையில்லாத வேலை தானோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பயம் வந்து விஜயாவுக்கு வந்திருக்கு அப்படின்னா அடுத்த கட்டமாக இந்த மாதிரி ஒரு தவறு பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவங்கள தடுக்குமே தவிர, பட் இப்போ வந்து மனம் திருந்தி போக மாட்டாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதற்கப்புறம் யாரை காமிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம முத்துவும் செல்வமும் வந்துட்டு கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பணம் வந்து காணாமல் போச்சு இல்லையா, அந்த பற்றின விஷயங்கள். ஏன்னா இப்போ மண்டபத்தில் வந்து யாருக்கு ஆர்டர் கிடச்சிருக்குது, யார் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அதுவும் மீனா வந்து மண்டபத்துக்கு பணம் கொடுக்க தான் வர்றா, அவள் கையில் பணம் இருக்குது, அந்த மஞ்சப்பையில் பணம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்க தெரிஞ்சு தான் மண்டபத்துக்கே வந்திருக்காங்க. அதே மாதிரி மீனா மண்டபத்துக்கு போகிறான்னு தெரிஞ்சு தான் அவங்க வந்திருந்துருக்கணும், பணத்தை அடிச்சிருந்துருக்கணும். இதுதான் செல்வம் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சந்தேகத்தோடு தான் முத்து வந்து மண்டபத்துக்கு வர்றாரு. ஸோ அங்கே வந்து மேனேஜர் இருக்கிறாரு. மேனேஜரை பார்த்து பேசுகிறாங்க. சார் வணக்கம் சார், நேற்று என்னோடய ஒய்ஃப் வந்து இங்கே பணம் கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க ஆர்டருக்கு. அப்படி வர்ற வழியில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி கொஞ்சம் அடிபட்டுருச்சு. அதோட அவங்கக்கிட்ட இந்த பணத்தை வர ரெண்டு திருட்டு பசங்க திருடிட்டு போயிட்டாங்க. அதனால தான் அவங்களால கரெக்ட் டைமுக்கு பணத்தை கட்ட முடியல அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ என்னாச்சு, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா, ஐயோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்ப திரும்ப கேட்குறாரு. ஆமாம் சார் அடிபட்டுருச்சு ரொம்ப அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, லேசாக அடிபட்டுருச்சுன்னு சொன்னாங்க, ஆனால் இப்படி பணத்தெல்லாம் காணும்னு சொல்லலையே அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. உங்களுக்கு யார் சார் சொன்னது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அது இந்த ஆர்டரை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம், அவங்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க சார், சார் ப்ளீஸ் சார், அந்த பணம் வந்து தொலைஞ்சு போனனால மட்டும்தான் அவங்களால கரெக்ட் டயத்துக்கு வந்து பணத்தை கட்ட முடியல. எப்படியாவது அந்த ஆர்டரை வந்து என் ஒய்ஃப்க்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் சலுகை பண்ணுங்கள் சார், ப்ளீஸ் சார் அப்படின்ற மாதிரி இவர் கேட்குறாரு. ஐயோ இல்லைப்பா, நேற்று அவங்க ஒய்ஃப் வரல அப்படின்னு தெரியுமே நாங்கள் வந்து அந்த ஆர்டரை இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே முத்து, ஐயோ என்ன சார் அதுக்குள்ளேயே இன்னொரு ஆளுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாப்பா இன்னொரு ஆள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நாங்கள் லாஸ்ட் நிமிஷம் வரைக்கும் உன்னோட ஒய்ஃப்காக தான் வெயிட் பண்ணோம், அவங்க வரலங்கையுமே இவங்க வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் அவங்க வரல இல்லை அந்த பார்ட்டி, நீங்கள் எங்களுக்கு ஆர்டரை கொடுங்கன்னு சொல்லி சண்டை போட்டாங்க, அப்புறம் நான் என்னப்பா பண்ண முடியும், அதனால தான் ஆர்டர் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் பணத்தோட ரெடியாக இருந்தாங்க, அதனால் எனக்கும் வேறு வழி தெரியல, அதனால் ஆர்டரை கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சரிங்க சார், சரி நீங்களும் என்ன பண்ணுவீங்க, சரி சார், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், அந்த ஆர்டர் நீங்கள் யாருக்கு சார் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அது எதுக்குப்பா உனக்கு, அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, அதெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சார் இல்லை சார், என்னோடய பொண்டாட்டிக்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்துட்டு ஆர்டரு வந்துச்சுன்னா கொஞ்சம் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக இருந்தாங்க. அவங்க எல்லாருமே நல்லா வேலை பார்க்குறவங்க. இப்போ நீங்கள் யார் ஆர்டர் எடுத்திருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்கக்கிட்ட போய் கூட கொஞ்சம் நான் வேலை பார்க்க சொல்லுவேன் சார், அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவர் கொஞ்சம் நம்பிட்டார். நம்பிட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு, இந்த பாருப்பா, இந்த ஊர்லேயே ஒரு பெரிய ஆள் இருப்பாங்க இல்லையா டெக்கரேஷனில், சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு, அவங்கக்கிட்ட தான் நாங்கள் இந்த ஆர்டரை கொடுத்துருக்கோம். எப்போவுமே அவங்க தான் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டர் எல்லாமே பண்ணுவாங்க. இந்த வாட்டி உன்னோட ஒய்ஃப் டிசைன் வந்து இந்த கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றதுனால தான் நானே வாலண்டியராக கூப்பிட்டு ஆர்டர் கொடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு இவங்களுக்கு ஒன்றும் புரியல. சரி ஓகே இப்போ நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து வந்துட்டு, சரிங்க சார், அந்த அம்மாவா, சரிங்க சார் நான் பார்த்துக்கிறேன் சார், நான் உங்களை அங்கே வேலைக்கு போக சொல்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து முத்து கிளம்பிடுறாரு. ஸோ இப்போ முத்துவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சிந்தாமணி தான் இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ செல்வத்துக்கிட்ட சொல்கிறாங்க, டேய் இந்த அம்மா தாண்டா இவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்குது, சரியான ஆள்டா இது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விஷயங்களை சொல்லிடுறாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்துட்டு மீனாவை காமிக்கிறாங்க. வீட்டில் மீனா வந்து உட்காந்து பூ கட்டிகிட்டு இருக்காங்க அந்த கைவலியோட. விஜயா வந்து கிச்சன்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு அவங்க ரூமுக்கு தூங்குறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது மீனா மாலை கட்டி வச்சுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இங்கே பாரு, என்ன கைவலியோடு உட்காந்துக்கிட்டு அப்படி என்ன பேராசையோட பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற, பேசாமல் இருக்க வேண்டியதானே, பேசாமல் இருக்க முடியலையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கரெக்ட் டைமுக்கு முத்து வந்துடுறாரு. முத்து வந்துட்டு விஜயா வழக்கம் போல் கொஞ்சம் கலாய்ச்சி விட்டுறாரு. கலாய்ச்சி விட்டுட்டு, ஏங்க அத்தை இப்படி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அவங்க பேசுகிறத நான் கேட்டுட்டு தான் மீனா வந்தேன், அதனால தான் அப்படி பேசினேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா கூட உட்காந்துருக்காரு. நம்ம முத்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. உன்னோட மனதைரியத்தை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும் மீனா அப்படின்ற மாதிரி அவர் ரொம்பவே பெருமையாக சொல்கிறாரு. ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் இவ்வளோ பணத்தை வந்து காணும், அப்போ கூட நீ வந்து மனசு உடஞ்சி போகாமல் அடுத்த கட்டமாக என்ன பண்ணணுமோ வேலை பார்க்கணுமோ அதை வந்து நீ பண்ணிக்கிட்டு இருக்க. உன்ன மாதிரி மனதைரியம் மட்டும் மற்ற எல்லா பொண்ணுங்களுக்கும் வந்துருச்சு அப்படின்னா எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படின்றதுக்கு நீ ஒரு சிறந்த உதாரணமாக இருக்க. உனக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாராட்டு மலை கொடுத்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. யோசிச்சுட்டு கீழே தட்டில் பூ இருக்குது இல்லையா, அதை கொஞ்சம் அள்ளுறாரு. ஐயோ வைங்க நான் மாலை கட்டுறதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மீனா. உடனே அவங்க இருந்துட்டு, எப்படி கொஞ்சம் மிஞ்சும்ல, அந்த மிஞ்சுற பூவை நான் எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு பூவை எடுத்து மீனா மேலே தூவிக்கிட்டே இருக்காரு.
உன்னுடைய வெற்றிக்கு உன்னுடைய தன்னம்பிக்கைக்கு உன் மேலே மலர் தூவி நான் வந்து உன்னை வணங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதற்கு மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், அதெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் மேலே தான் தூவாங்க, இல்லைன்னா சாமி மேலே தான் தூவுவாங்க, இப்படிலாம் தூவக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ தான் மீனா எனக்கு சாமி அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் நல்லா சிரித்து சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அதை ரோஹிணி வந்து எட்டி பார்க்குறாங்க. என்னடா சத்தமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் பூவை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி போட்டு சந்தோஷமாக சிரித்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போ மனோஜ் வந்து ரொம்பவே கம்முன்னு உம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு ரோஹிணிக்கு ரொம்பவே ஏக்கமாக இருக்குது. நம்ம ரூமில் மட்டும் சிரிப்பு சத்தம் கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்குறாங்க. அதை வெளிப்படையாக சொல்லவும் செய்கிறாங்க. மனோஜ் இங்கே பாரு, மனோஜ் வெளியில் போய் பாரு, அவங்க எப்படி சிரித்து சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்கன்னு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம மனோஜ் போய் பார்க்குறாரு. இவங்க என்ன லூஸ் மாதிரி பூ அள்ளி அள்ளி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னது வேஸ்ட் பண்ணுறாங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க, அதை பார்த்தா உனக்கு என்ன தோணுது, அவங்க ரெண்டு பேரும் நல்லா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சந்தோஷமா, இந்த ரூமில் தான் சிரிப்பு சத்தமே கேட்டு பல நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இதற்கப்புறம் வந்துட்டு ரோஹிணி அவங்கள பார்த்து ரொம்பவே ஏக்கத்தோடு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து பார்க்குறாங்க. விஜயா பார்த்துட்டு ஐயையோ கருமண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்ப ரூம்குள்ளே வர்றாங்க. அண்ணாமலை என்னன்னு கேட்காரு. இல்லைங்க அங்கே பாருங்க வெளியில் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், இப்படியா அங்கே விளையாடுறது அப்படின்ற மாதிரி சொல்லி வைகிறாங்க. அவங்க சின்னஞ்சிறுசுங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, அதில் உனக்கு என்ன விஜயா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நீலாம் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னது நானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ தண்ணி எடுத்து அண்ணாமலை கொடுத்துட்டு பேசாமல் இரு தயவு செய்து அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இருந்தாலும் விஜயா அடங்குவாங்களா? ரெண்டு புலம்பிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது என்ன வீடு நினச்சாங்களா என்ன நினச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைமில் ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வந்தோடனே என்ன ரவி இது, ரெண்டு பேரும் பூவை போட்டு அழகாக ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே நம்ம பலக்குரல் இருக்காங்களே நம்ம ஸ்ருதி, அவங்க வந்து ரெண்டு பேரையும் வீடியோ எடுக்கிறாங்க அழகா. இந்த வீடியோ வந்து நம்ம போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க அப்படியே செம்ம ட்ரெண்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனா பார்த்துறாங்க. என்ன ஸ்ருதி இதை போய் வீடியோலாம் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் மீனா, நீங்கள் ரெண்டு பேரும் பூவை போட்டு விளையாண்டது ரொம்பவே க்யூட்டாக இருந்தது, அதனால தான் நான் என்ன பண்ணேன் வீடியோஸ்லாம் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நம்ம மீனாவுக்கு வெக்கம் வந்துடுது. ஸோ இப்போ நம்ம ரோஹிணி அந்த ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு ரவி, நீங்கள் என்னைக்காவது என் மேலே இப்படி பூவெல்லாம் தூக்கி போட்டிருக்கியா, உனக்கெலாம் ரொமான்ஸ் சுத்தமாகவே வராது, நீ ரொமான்ஸில் ஜீரோடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
உடனே நம்ம முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டேய் பலகுரல் இவ்வளோ தூரம் ஆசைப்படுதுலடா, அது மேலேயும் கொஞ்சம் பூ அள்ளி போடுறா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இரு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி நிற்க வச்சுட்டு ரவி பூ எடுத்து போடுறாரு. அவங்களும் சுற்றி சந்தோஷமாக விளையாடுறாங்க. ஸோ 4 பேரும் சிரித்த முகமாக இருக்காங்க. 4 பேரோட சிரிப்பு சத்தமும் பயங்கரமாக கேட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் ரோஹிணி அங்கேருந்து ஏக்கமாக பார்க்குறாங்க. ரோஹிணிக்கு இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல, ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அவங்க ரொம்பவே ஏக்கமாகவும் இருக்கிறாங்க. பட் மனோஜ் வந்து எதையுமே கண்டுக்கலை. ஸோ இப்போ நைட்டு வந்து இதோட இந்த எபிசோட் முடிச்சிட்டாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீதாவை காமிக்கிறாங்க. சீதா வந்து அருணுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. அருணுக்கு வந்து கால் பண்ணிவிட்டு, நீங்கள் ஒரு போலீஸ் ட்ரைனிங்காக வெளியூர் போயிட்டேன்னு சொன்னீங்களே, போய் நல்லபடியாக சேர்ந்துட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் நல்லபடியாக வந்துட்டேன் சீதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சாப்பாடெல்லாம் எங்கே சாப்பிடுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹோட்டலில் தான் அப்படின்னு சொல்கிறாரு. தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, செட் ஆகிடுச்சுல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ரொம்ப அக்கறையாக. அதெல்லாம் செட் ஆகிடுச்சு சீதா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, சாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதற்கு உன்னுடைய வாய்ஸே கொஞ்சம் டல்லாக இருக்குதே, ஏன் சீதா அப்படி இருக்குது, எதுவும் பிரச்சனையா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நம்ம சீதா வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் இங்கே இல்லாத டைமில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு. எங்கள் அக்கா கிட்டேருந்து பணத்தை திருடிட்டு போயிட்டாங்க அந்த திருட்டு பசங்க. எங்கள் அக்கா பணம் கட்டுறதுக்காக போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து 2 தடி பசங்க வந்து பணத்தை திருடிட்டு போயிட்டாங்களாம். இப்போ அக்கா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுடைய பணத்தை நான் கண்டிப்பாக உடனே தந்துடுறேன்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். பட் என்னால் இப்போ உடனே தர முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாக சொல்கிறாங்க. ஐயோ சீதா, நான் அந்த பணத்தை உங்ககிட்ட திரும்ப கேட்கவே இல்லை, அது உன்னுடைய பணம், அதனால் ஒன்றுமே கிடையாது, நீ எதுக்கும் பயப்படாத, நான் போய் அதை எதுக்கும் உங்ககிட்ட திரும்ப கேட்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் உன்னுடைய தப்பும் உங்கள் அக்காவுடைய தப்போ எதுவுமே கிடையாது. அந்த திருட்டு பசங்க திருடிட்டு போனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பொறுமையாக பதில் சொல்கிறாரு. இந்த விஷயம் சீதாவுக்கு இன்னுமே அவரை லவ் பண்ணுறதுக்கு வைக்குது. ஏன்னா அவர் அந்தளவுக்கு ரொம்பவே நல்ல விதமாக பேசுகிறாரு இல்லையா, அதை கேட்டோடனே இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ இப்போ அருண் வந்து ஆறுதல் சொல்கிறாரு சீதாவுக்கு, எதுவும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக பணம் கிடைச்சிடும், நீங்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சீதா, நீ கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணு, உனக்கு பணம் கிடச்சிரும், அப்படி கிடைக்கலன்னா நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நான் பார்க்குறேன், எப்படியாவது அந்த பணத்தை வந்து நான் உனக்கு யார் எடுத்தாங்கன்றதை கண்டுபிடிச்சி நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ அதோட தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 5 பேர் சேர்ந்து ஒரு பெரிய மிஷன்கே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம ரவி அண்ட் ஸ்ருதி, அதுக்கப்புறம் முத்து அண்ட் மீனா, செல்வம், 5 பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பிளான் போடுறாங்க. எதற்காக அப்படின்னா, அந்த பணத்தை திரும்ப மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக.
இப்போ முத்து வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் சொல்கிறாரு. என்னென்னா, இப்போது சிந்தாமணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கு இவங்க வந்துட்டு சிஐடி ஆஃபீஸர்ஸாக போக போகிறாங்க. அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி போக போகிறாங்க. போகி அவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு கணக்கில் வராத பணம் வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா பறிமுதல் பண்ணப்படும். அப்படி கணக்கில் வராத பணம்னு சொல்லி உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு நிறையா கம்ப்ளைண்ட் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, என்னது கம்ப்ளைண்ட்டா, ஐயோ என் மேலே யார் கம்ப்ளைண்ட் பண்ணது அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆக வேண்டாம், நீங்கள் ஏதாச்சும் பணத்தை அப்படி பதுக்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் பயப்படணும். அப்படி ஏதாவது பணத்தை பதுக்கி வச்சுருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை கண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், தயவு பண்ணி எங்ககிட்ட என்ன பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. அப்படி பொய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மாட்டிக்குவீங்க. அப்படி நீங்கள் எங்ககிட்ட பொய் சொல்லி தப்பிக்கணும்னு நினச்சாலும் நாங்கள் வந்து சோதனை போடுறதுல கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ முத்து வந்துட்டு எப்படியாவது இந்த பணத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு மாஸ்டர் பிளானை போட்டிருக்கிறாரு. ஸோ முத்துவை அவங்களுக்கு அடையாளம் ரொம்பவே நல்லா தெரியும். அதுதான் நமக்கு இப்போ ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா முத்து வந்து இப்போ கெட்டப்பெல்லாம் ஒன்றும் மாறி வரல, அவர் வந்து அப்படியே கொஞ்சம் டக்கின் பண்ணி என்ன பண்ணுறாரு, நீட்டாக கிளம்பி வர்றாரு, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் பண்ணலை. ஸோ அதனால் இவங்க மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஸோ உள்ளே யார் போக போகிறாங்க, செல்வமும் நம்ம ரவியன் ஸ்ருதி மட்டும்தான் போக போகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ சிந்தாமணிக்கிட்டேருந்து எப்படியாவது பணத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கும் சந்தோஷம்தான், நம்ம மீனாவுக்கும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் வந்து கிடைச்சிடும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ எப்படியாவது இந்த பணத்தை வந்து மீட்டுட்டாங்க அப்படின்னா எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த அழுகாட்சியிலேருந்து அடுத்த கட்டத்துக்காவது போவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ பிளான்லாம் ஓகே ஆகிடுச்சு. நம்ம ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் ஓகே நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி செல்வமும் வந்துட்டு சொல்லவே வேண்டாம், முத்துவுக்காக எந்த ஒரு காரியத்தையும் அவர் பண்ணுவார் அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லா தெரியும். ஸோ 4 பேரும் வந்துட்டு கிளம்பிடுறாங்க. 4 பேரும் மீனா வந்து வந்தாங்க அப்படின்னா சந்தேகம் வந்துடும் அப்படின்றதுனால இவங்க 4 பேர் மட்டும் கிளம்புறாங்க. கிளம்பி நல்லா நீட்டாக டக்கின் பண்ணி ட்ரெஸ் பண்ணி நம்ம ஸ்ருதியும் பார்த்திங்கன்னா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு பயங்கரமாக கிளம்பி அங்கே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ அவங்க 4 பேரோட நடையே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அந்த கிளிப் வந்து நாளை எபிசோடில் வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ நீங்களும் பாருங்கள், அந்த எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போது சிந்தாமணியோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து சிந்தாமணி, இல்லை கண்ணு என்கிட்ட அப்படியெல்லாம் ஒரு பணமும் கிடையாது, நீங்கள் சோதனையெல்லாம் போட வேண்டாம், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொன்னீங்கன்னா நானே கொடுத்துறேன், அதை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இங்கே பாருங்கம்மா, என்ன எங்களுக்கே லஞ்ச ஒழிப்புத்துறைக்கே லஞ்சம் கொடுக்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் மரியாதையாக சொல்கிறத கேளுங்க, உங்களுடைய நீங்கள் வந்து பூ பிஸ்னஸ் தானே பண்ணுறீங்க, டெக்கரேஷன் தானே பண்ணுறீங்க, அதுக்கான பில்லு நீங்கள் எல்லாருக்குமே பில் கொடுப்பீங்களே எல்லா மண்டபத்துக்கும், அந்த பில்லு அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு எடுத்து கொடுக்கணும். அந்த அக்கௌண்ட்ஸில் ஏதாவது அளவை விட உங்கள் அக்கௌண்ட்லேயோ வீட்லேயோ பணம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் வந்து பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது பிஸ்னஸ் இருக்குதா அப்படின்ற மாதிரியும் கேட்குறாங்க. இல்லை எனக்கு இந்த ஒரு பிஸ்னஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஓகே, அப்போ இந்த கணக்கை தாண்டி வந்த பணம் எல்லாமே உங்ககிட்ட பறிமுதல் பணம் தான், அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடு முழுக்க சோதனை போட ஆரம்பிக்காங்க. அப்போ சிந்தாமணி அவங்களுடைய பெட்ரூமில் தான் அந்த 2.5 லட்ச ரூபாய் பணத்தை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மஞ்சப்பையை விட்டு கூட எடுக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. மீனா எப்படி கொண்டுட்டு போனாங்களோ அதே மாதிரி வச்சுருக்குறாங்க. ஸோ இப்போ இங்கே ஸ்ருதி வந்து சும்மா உட்காந்து அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது அவங்க கணக்கில் வந்து நிறைய பணம் வந்து இடிக்குது. அந்த பணத்தெல்லாம் வீட்லேயும் காணும், அக்கௌண்ட்லேயும் இல்லை. என்ன மேடம் இது, நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, கணக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறீங்க, ஆனால் இதில் எக்கச்சக்க லட்சம் வந்து மிஸ் ஆகுதே, அந்த பணமெல்லாம் எங்கே அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க வந்து சத்தம் போடுறாங்க. ஐயோ இல்லை கண்ணு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நமக்கு வீட்டு செலவு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அதுலேருந்து தானே எடுப்போம், அதுக்கெல்லாமா நான் கணக்காட்டிக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்க யாரும் சிந்தாமணி சொல்கிறத நம்பலை. சிந்தாமணி பட் இவங்க 4 பேரையும் நம்பி தான் உள்ளே விட்டுருக்காங்க. ஸோ இப்போ முத்து வந்து பணத்தை எடுத்துகிட்டு வர்றாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் 2.5 லட்ச ரூபா பணத்தை நீங்கள் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க, இந்த பணம் உங்களுக்கு எப்படி கிடச்சிது அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஸோ சிந்தாமணி ரொம்பவே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஏன்னா சிந்தாமணிக்கு வந்து ஒன்றும் புரியல. சிந்தாமணி ரொம்பவே யோசிக்கிறாங்க, ஐயோ என்னடா இது, யாரா இது, ஒருவேளை நமக்கு தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்களோ, அந்த மீனாவோட ஆட்களாக இருப்பாங்களோ, இல்லை உண்மையிலே எங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையா, நம்ம அப்படி ஏதாவது பண்ணிட்டோம்னா உண்மையிலே லஞ்ச ஒழிப்புத்துறையாக இருந்தால் நம்மளை அவ்வளோதான் உள்ளே தூக்கி வச்சு கொன்றுவாங்களே அப்படின்ற பயமும் சிந்தாமணிக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால அவங்க ரொம்பவே அமைதியாக இருக்காங்க. ஸோ முத்து போன காரியத்தின்படி பணத்தை மீட்டுட்டு வீட்டுக்கு வந்துருவாரா அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. மீனாவுக்கு அவர் ப்ராமிஸும் பண்ணியிருக்காரு, உன்னுடைய பணத்தை கண்டிப்பாக நான் உனக்கு மீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சீரியலில் மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. அதில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம சீதா அண்டு அருண் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா தான் இன்னொரு பேர் அப்படின்றதுனால இப்போதைக்கு 3 பேர் இருக்கிறாங்க. ஸோ thank you for வாட்சிங்.